Hello, வணக்கம்.
Good evening
Good evening. Super. Kunnathur பாயுது.
To all. I am APJ Abdul Kalam, the mystery man of India. If you want to say, I like a sign. First to God, I like a sign. Save it, 5 9, do yourself, everybody. I am the best. I can do this. God is always with me. I am the winner. Today is my day. Thank you.
Thank you very much, thank you, thank you very much. ஒரு செகண்ட் ஜஸ்ட். ஆனால் நான் தமிழில் தான் கேள்வி கேட்பேன், ஆன்சர் பண்ணுவீங்களா? எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, தமிழ் ஆன்சர் பண்ணுவீங்களா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவங்க, மதுரைக்காரங்கல்ல, மானாமதுரை பக்கத்தில், ஓகே, ராமேஸ்வரம் பக்கத்தில், தெரியுங்களா? சரி, தமிழில் பேசலாமா? ஒரு 2 மினிட்ஸ். நீங்கள் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இங்கே வந்திருந்தாங்க தெரிஞ்சிருந்தா ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி உங்களை மேடை கூட்டிருப்போம்ல. ஆ, சூப்பருங்க, very good, very good, very good.